சர்க்குருவே சரணம். ஐயனோட அற்புதங்களை ஒரு வித்தியாசமாக பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சி, மக்களுக்கு எல்லாம் நல்லபடியாக சொல்லணும்னு நினச்சி தான் இந்த பதிவு. பதிவுக்கு ஆதரவு தாருங்க. நான் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கூட சொன்னதில்லை. ஆனால் இப்போது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் நிறைய பயங்கரமாக சம்பாதிக்க தான் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஹெல்ப் பண்ணால் தான் அது பண்ண முடியும். வெறும் பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்கள் தான், வியூஸ் அவ்வளோ இல்லை, இல்லை பார்த்துருப்பீங்க. நீங்கள் செய்கிற, நீங்கள் எனக்கு காட்டக்கூடிய அன்பு நிச்சயமாக எனக்கும் ஒரு வருமானம். நான் ஏன் அங்கங்கே போய் பார்க்க போகிறேன்னா அதுக்காக ஒரு செலவு தேவைகளுக்காக தான். வாங்க, நல்ல ஒரு பதிவுக்குள்ளே போயிடலாம். சர்க்குருவே சரணம். வணக்கம், சர்க்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன் தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குடும்பத்தோடு வந்து தான் அந்த இடத்துல நின்று உங்களுக்காக ஐயன்கிட்ட வேண்டணும், ஐயனை பற்றி பதிவு பண்ணணும்னு நினச்சி தான் அதை பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு, சரிங்களா? அதை உங்களுக்கு நான் பதிவு பண்ணணும்னு நினச்சி தான் சொல்லிகிட்ருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது ஐயன்கிட்ட நீங்கள் என்ன வேண்டி போகிறீங்கிறது ஐயன் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே கணிச்சிருவார். பரபிரம்மம், இந்த கலியுகத்தினுடைய சித்தர் அவர், சித்த பெருமான். அவர் உங்களுக்கு கணிச்சு தான் யார் வர்றான், எதுக்கு வர்றான், எப்படி வர்றான் அப்படின்னு சொல்லி அவர் கணிச்சிருவார். அங்கே இருக்கிறவங்க கிட்ட பரிபாசையில் அதை புரியவும் வச்சிருவார், சரிங்களா? அதுதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ அவர் இல்லைன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மக்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், கருணை கூர்ந்து சொல்கிறேன், தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதை கழட்டி வச்சுட்டு கணக்கம்பட்டிக்குள்ளே போங்க. நல்ல விஷயம், ஒழுக்கமான விஷயம் அங்கே போனால் நடக்கும். தர்மம் பண்ணவனுக்கு எல்லாமே அங்கே நடக்கும். தனக்கு தனதுன்னு வச்சா தயவு செஞ்சு அங்கே போயிடாதீங்க. என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னை மன்னிச்சுக்குங்க. ஐயன் இப்போதுதான் உயிரோட்டமாக உக்கிரமாக இருக்கார். மிக அற்புதமாக எங்களுக்கு காட்டிட்டு இருக்காரு. நான் இருக்கேன், பதினெட்டு சித்தர்கள் எங்கள் கூட இருக்காங்க, எல்லாம் அதுதான், நான் தான் பரபிரம்மங்கிறத ஐயன் காட்டிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? நம்ம உணர்றது, நம்மளை சார்ந்தவங்க உணர்றது, இதெல்லாம் உண்மை. அதுதான் நான் சொல்றது, சரிங்களா? ஐயனுடைய சித்திகள்லாம் ரொம்ப பெரு ரொம்ப பெரிய விஷயங்க இப்போ நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்த ஒரு சித்தியை நீங்கள் கேளுங்க. ஐயன் அவர் வீட்டில் இருக்காரு. ஒரு ஒரு பத்து மணி காலை நேரத்தில் எல்லாம் உட்காந்துருக்காங்க சுற்றி. ஒரு பத்து பேர் பஞ்சு பேர் அன்றைக்கி மார்னிங் இருக்காங்க. அப்போ ஏற்கனவே சொன்னாராம், சிக்கலோட ஒருத்தர் சிக்காமல் வாராண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சிக்கலோட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு சிக்கல், சாவுல சிக்காமல் வராருங்கிறது அதனோட அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயனுடைய பரிபாஷைகளினுடைய அர்த்தம் அதுதான், சரிங்களா? அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அம்மாவும் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வர்றாங்க. அந்த கணவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு துணி இதில் வேலை செய்கிறவர், ஒரு மில்லில் வேலை செய்கிறவர். அந்த தூசி டஸ்டின் காரணமாக என்ன ஆகுதுன்னா கழுத்தில் அவர் கேன்சர் வந்துடுது. ஒரு கேன்சர் பேஷண்ட் இல்லைங்க, ஐயனிடத்துல பல பேர் கேன்சர் பேஷண்ட் வந்து குணமாகி சென்ற அற்புத அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு அந்த கணக்கம்பட்டியில்.
அப்படிப்பட்ட மகானோட தான் அந்த இடத்துக்கு தான் நம்ம கணக்கம்பட்டிக்கு வாங்கன்னு உங்களை நான் சொல்கிறேன். ஒரு முறை போய் பாருங்கன்னு சொல்கிறேன். அப்படி இடம் தான் அது. அப்போ பாருங்க வந்திருக்காங்க. வரும்போதே இவர் சொல்லி ஐயன் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சோன்னே ஐயனுடைய அக்கா மக ஒரு பொண்ணு இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பொண்ணை கூப்பிட்டு தண்ணி காய வை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயனோட வீட்டுக்கு முன் பக்கம் அந்த பழைய இதில் உங்களுக்கு தெரியும், ஒரு கல்லை வச்சு தண்ணி காய வைக்கிறதுக்கு அங்கே தான் இடம். அப்போ என்ன பண்ணுறாரு, ஐயா வேட்டி உடுத்திட்டு அந்த கோமண துணி, ஐயா கோமணம் கட்டுவார் பார்த்தீங்களா, அந்த கோமண துணி கழட்டி அந்த தீயில போட்டு இது பண்ணி காய்ச்சின்னு இருக்காரு. அப்போ ஓகே, தீ காஞ்சிட்டு இருக்கு, தண்ணி காஞ்சிருச்சுன்னு சொன்னோன்னே இறங்கி ஐயா உங்களுக்கு பார்த்துருக்கீங்க எப்பயும் இது பண்ண மாட்டார், விபூதி சந்தனம் அந்த மாதிரி பன்னீர் அற்புதமான ஒரு விஷயங்களை தான் காலை கழுவிருக்காரு. அந்த சுடுதண்ணியில் காலை கழுவிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த சாம்பல், அந்த கோமணத்தினுடைய அந்த கோவணம் துணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவண துணியினுடைய அந்த சாம்பலை எடுத்து அந்த ஒரு இதில் போட்டு கலக்கி குடியா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துருக்காரு. அந்த மனிதனும் பாருங்க, சொன்ன உடனே எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஐயன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு வாங்கி குடிச்சிட்டாரு. அப்போ உடனே அவர் சொல்லியிருக்காரு, போடா போய் பொழப்ப பாருடா, அவன் சிக்கல் போற முடிஞ்சிடுச்சுடா அப்படின்னு. அப்போ அவரு போயிட்டாரு. இந்த பத்து பேர் உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அந்த வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு, வாங்க சாமின்னு கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ம மறுபடியும் அந்த கறி இதில் அந்த வெந்த அந்த விபூதி அதை எடுத்து ஒரு இதில் கலக்கி எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டு இன்னைக்கு என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம ஜெயக்குமார் உட்பட எல்லாரும் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு திணை மாவை வறுத்து பொடியாக்கி உங்களுக்கு கொடுத்தா என்ன மாதிரி இருக்கும்? எப்படிங்க, ஒரு திணை மாவை வறுத்து பொடியாக்கி உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அதை குடித்து விட்டு போன அந்த மனிதன் ஓடோடி வர்றான். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து டாக்டர்கிட்ட போகும்போது அந்த கேன்சருங்கிற ஒரு தடமே இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஓடோடி பதறி ஓடி ஓடி வந்த ஐயன் பாதங்களை பிடிச்சி, ஏ எந்திரி எந்திரி போயா, இல்லை நல்லா பொழப்ப பாரு. எவ்வளோ பெரிய அதிசயங்கள். என்னால் வீடுன்னா அது கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ அற்புத அதிசயங்கள் தான் ஐயனோட சேர்ந்து நடந்துட்டுருக்கு. நீங்கள் எல்லாம் அதை ஃபாலோ பண்ணி நடக்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம். முடிஞ்ச அளவில் கருமாக்களை போக்குவதற்கு அன்னதானம் செய்யுங்க. வீட்டில் தீபம் போட்டு வணங்குங்க, ஐயனை வணங்குங்க, நல்லபடியாக வணங்குங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க ஐயனுக்கு அது பிடிக்காது இது பிடிக்காது. நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா ஒன்று கேட்டுக்குங்க. உங்கள் தகப்பனை நீங்கள் எந்த வடிவில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வடிவில் கும்பிடுங்க அவரை. நீங்கள் என்ன உணவு அவருக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணவை வச்சிடுங்க.
ஐயன் நான்வெஜ்ஜு சாப்பிட்ருக்காரு, அசைவம் சாப்பிட்ருக்காருல, அதை சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்காரா இல்லையா? இப்படித்தான் ஐயன் இல்லை. ஐயன் யாருக்கும் சொந்தம் இல்லை, யார் வீட்டு சொத்தும் கிடையாது. நீங்க ஐயனுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை வச்சு வணங்குங்க. என் வீட்டில் இன்னைக்கு கஞ்சி அதை வைங்க, நான் இன்னைக்கு வீட்டில் கறி எடுத்திருக்கேன் வைங்க. பூஜை ரூம் இருந்தால் விட்டுட்டு பக்கத்தில் தனியாக வைங்க ஐயனுக்கு. ஏன்னா பூஜை ரூம் நிறைய பேர் சங்கடப்படுவீங்க. அசைவம் என்ன குற்றமா? அதெல்லாம் கிடையாதுங்க. ஆதி மனிதன் சாப்பிட்டது பூரா அசைவம் தான், சைவம் சாப்பிடலாம். ஐயனுக்கு அது தெரியும், பரபிரமத்துக்கு தெரியாதா? கருணை கூர்ந்து ஐயனை வழிபடுவதற்கு நீதி, நியாயம், தர்மம் இது வேணும். மீண்டும் ஐயனுடைய அற்புதமான அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.